இன்று முதல் 4 நாட்களுக்கு தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இன்று முதல் 4 நாட்களுக்கு தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, வணக்கம். இன்று முதல் 4 நாட்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது குறித்த முழுமையான தகவல்கள் ரேவதி.
வணக்கம் ஹரிணி. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக இன்று முதல் 19ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கும், அது வரும் 21ஆம் தேதி வரையிலும் கூட இந்த பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வெப்பநிலை அளவை பொறுத்தவரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாகவே வெப்பநிலையானது வரும் நாட்களில் அதிகமாக பதிவாகக்கூடும் என்றும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இந்த அளவுக்கு வெப்பநிலை கூட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு ஒரு சில பகுதிகளில் வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இன்று முதல் 19ஆம் தேதி வரை மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், இன்றும் நாளையும் தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலும், 17ஆம் தேதியை பொறுத்தவரை தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல், ஆந்திர கடற்கரை பகுதிகளிலும் என குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளை பொறுத்தவரை மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூறாவளி காற்று அதிகப்படியாக வீச வாய்ப்பிருப்பதால் அந்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை எங்கும் மழை அளவானது பதிவாகாமல் இருக்கக்கூடிய நிலையில் வெப்பநிலை அளவை பொறுத்தவரை அதிகபட்சமாக மதுரையில் விமான நிலையம் பகுதியில் 38.1 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் அதிகமாக வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. இது கடந்த நாட்களில் ஒரு சில பகுதிகளில் சொல்ல முடியாத நேரங்களிலும் கூட எதிர்பாராத நிலைமையில் வெயில் அதிகமாக இருந்தாலும் கூட பல நேரங்களில் மழை பொழிவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 33 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகி இருப்பதாகவும், தென் தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் 37 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அளவு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை 37 டிகிரி செல்சியஸ் மீனம்பாக்கத்திலும், நுங்கம்பாக்கம் பகுதியில் 36.4 டிகிரி செல்சியஸ் என்ற அளவிலும் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு சில நேரங்களில் குளிர்ந்த சூழல் நிலவி வந்தாலும் வெப்பநிலை அளவும் தொடர்ந்து பதிவாகி வருகிறது. அதிக அளவில் வெப்பம் பதிவாகாத சூழலிலும் கூட ஒரு சில பகுதிகளில் வெயிலின் தாக்கம் இருந்தாலும் அவ்வப்போது மழையின் அளவும் இருந்து வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் வரும் 4 நாட்களை பொறுத்தவரை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தி இருக்கிறது. ஹரிணி.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி ரேவதி.